Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி 2024 தை மாதம் தமிழ் மாதத்திற்கான பொதுவான பலன்கள் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்குறது அத்தனையும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், பொது பலன்கள் தான். அப்புறம் எதுக்கு ராசி பலன் பார்க்கணுன்னா, இந்த மாதம் நமக்கு வாழ்க்கையில் நமக்கு ருட்டீனாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத மட்டும் நமக்கு இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு சொல்லும். அதனால தான் நம்ம ராசி பலனை நம்ம பார்க்குறோம். அதற்கு இந்த மாதம் நம்ம ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி கிரக நிலைகள் எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசியிலையும் அப்படின்னு பார்க்குறோம். வழக்கம் போல் மேசராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது தை மாதமாக இருக்கிறதுனால மகர ராசியில் சூரியன் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா 4ஆம் தேதி வரைக்கும் விருச்சகத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் மகர ராசிக்கு போகிறாரு. இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் மகர ராசிக்கு போகிறாங்க. ஆக 3 கிரகங்கள் புதன், சுக்கிரன், செவ்வாய் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் போகிறாங்க, அந்த நட்சத்திர கிரகம் எங்கே இருக்குது, இதனுடைய பலன்கள் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கிற பொது பலன்களை இப்போ 12 ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற பொழுது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். ஏற்கனவே கும்பராசிக்கு ஏழரை சனி நடக்குது, அதுலேயும் ஜென்மச்சனி நடக்குது. இதையெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. இந்த மாதம் நமக்கு கோச்சார கிரகங்களால் நன்மையா தீமையா அதை மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு சர்வீஸ். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, சர்வீஸ் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். பரவாயில்ல. ஸோ ஓரளவுக்கு உங்களுடைய வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் இந்த மாதம் நல்லா இருக்குது. பட் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒன்று நமக்கு எதுலையாவது முதலீடு பண்ணணும், இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள் அதுவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய சர்வீஸில், உங்களுடைய ஜாபில் நீங்கள் நல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
உங்களுடைய வேலையில் ஒரு வேளை நீங்கள் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அல்லது வேறு வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்கனாலும் அது அமைவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். அதோட இந்த மாதம் நீங்கள் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா பின்னாடி பெரிய லெவலில் நம்ம வட்டி கட்ட வேண்டிய காலங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்தில் வழக்குகள் இருந்தால் நாம் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதே தான் நம்ம எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான கிரக நிலைகளும் ஃபேவரபுளாக இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் இருக்குது, எழுதியிருக்கேன் ரிசல்ட் வரும் அப்படிங்கிறவங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு சுமாராக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு வேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. அதுலேயும் புதுசாக உங்களுக்கு ஏற்கனவே லவ் அஃபேர் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடியறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கோச்சாரத்தில் 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதத்துடைய மிகப்பெரிய ஹைலைட்ஸே உங்களுக்கு இதுதான். என்னென்னா உங்களுக்கு ஏதாவது ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி, அதாவது முன்னோர்களுடைய சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை முன்னோர்களுடைய சொத்துக்கள் எதுவும் இல்லை அப்படின்னா கணவன் மூலமாக அல்லது மனைவியின் மூலமாக தனவரவு பொருள் வரவு இந்த மாதம் உங்களுக்கு அமையும். எதுவுமே இல்லைன்னால் கூட அன்எக்ஸ்பெக்டட் மணி, உங்களுக்கு எதிர்பாராத பொருள் தனவரவு இருக்குது. இது எதுவுமே எங்களுக்கு இல்லை, வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது பென்ஷன் பணம் வராமல் இருந்தால் வரும், அல்லது ஏதாவது அரியர்ஸ் பணங்கள் வராமல் இருந்தால் வரும், அல்லது ஏதாவது இன்சூரன்ஸ் பணங்கள் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வரும், டிவிடெண்ட் எதுவும் வரல அப்படிங்கிறவங்களுக்கு வரும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாருக்காவது உயில் மூலமாக ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸோ பணம் வரவோ வரணும்னாலும் இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மைன்னு தான் சொல்லணும். உங்களுடைய 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருந்தாலே ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் எல்லாம் இறையருளால் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். அப்படி இருந்தாலே உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும். பெரிய லெவலில் ஏதாவது இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு பெரிய ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழில் முனைவோரை வரணும்னு ஆசைப்பட்றீங்க, அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதம் அதுக்கான சூழ்நிலைகள், சோர்சஸ்ஸு கவர்மெண்ட்டாலோ மற்ற நீங்கள் யார்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார், அவரோட சுக்கிர பகவான் வருவார், புதனும் வருவாங்க. அப்படி இருந்தாலே உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. உங்களுடைய 12ஆம் இடத்துல சூரிய பகவான் அவரும் உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கார். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெளிநாட்டுக்கு க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வேறு கண்ட்ரீஸ்க்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. அதோடு நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வரும். கம்பெனி எதுவும் மாறணும், வேறு கம்பெனி பேப்பர் போடணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்களோ இந்த மாதம் மூவ் பண்ணலாம். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, பேச்சின் மூலமாக அதற்கான வருமானத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாயே வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக வந்து சேரும். பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே ஓரளவுக்கு நன்மையாக முடியும். நீங்கள் யாரை நம்புனீங்களோ கண்டிப்பாக அவர்களால் நற்பலன்கள் உண்டு. உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. ஆக நீங்கள் எந்த அளவுக்கு லைஃப்பில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. அதோட இந்த மாதத்தில் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மூன்றாம் அதிபதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நீங்கள் என்னவாக நினைக்கிறீங்களோ, லைஃப்பில் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அதோட ரொம்ப நாளாக உங்களோட ப்ராப்பர்ட்டி எதுவும் சேலாகாமல் இருக்குங்கிறவங்களுக்கும் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். உங்களுடைய நான்காம் அதிபதி செவ்வாய் சுக்கிர பகவான் அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருப்பார்.
அது மிகப்பெரிய நன்மை. ஆக உங்களுக்கு சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஆக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் விற்பதற்கும் வாங்குவதற்குமான வாய்ப்புகள் எப்படி இருக்கோ அதை ஒட்டி இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்வுகள் நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நகை வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு வருமானங்கள் ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானங்கள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, பண்ணுங்கள். லாட்டரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்குங்க. ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறவங்க பண்ணுங்கள். இது எல்லாமே 18ஆம் தேதி வரைக்கும் தான். குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தாலும் 18ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு நல்லதொரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நல்லதொரு ரிட்டர்ன்ஸாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் சுமாராகவே இருக்குது. அரசியல் வாழ்க்கை ஓரளவுக்கு சுமார் தான் சொல்லணும். உங்களுடைய அரசியல் எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சிவ வழிபாடை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. அது இல்லாமல் நரசிம்மருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் ரொம்ப உங்களுக்கு முக்கியம். அது இல்லாமல் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய தரிசனம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட துர்க்கையுடைய வழிபாடு பண்ணுங்கள். சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.